Hello friends, welcome to Aruvi YouTube channel. இந்த வீடியோவில் சூப்பரான tips பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மினி மீல்ஸ் வாங்குறப்போ இந்த மாதிரி பார்சலை வாங்குறப்போ ஒரு பாக்ஸ் கிடைக்கும். இதை சாப்பிட்டு தூக்கி போடாமல் எப்படி நம்ம ஒரு சூப்பரான ரீஆர்கனைசராக யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இங்கே வந்து இயர்ரிங்ஸ், அதுக்கப்புறம் ரப்பர் பேண்ட், இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து கம்பார்ட்மெண்ட்ஸும் எயிட் இருக்கிறதுனால உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறப்போ நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி ஈஸியாக யூஸ் பண்ண வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணியும் வச்சுக்கிறதுனால இதில் தூசி விழாது. நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஏர்டைட் கண்டெய்னர் மாதிரியும் யூஸ் ஆகும். அதனால் கம்மெல்லாம் ஃபேடும் ஆகாது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்த டிப் இப்போ பார்க்கலாம். பொட்டெல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ரொம்பவே ஸ்பேஸ் பிடிக்கும். எப்படி நம்ம ஸ்பேஸ் சேவிங்கை இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான டிப் தான் இது. பெரிய அட்டையில் நான் இப்போ பாதியாக கட் பண்ணி ஃபஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பர்ஸை வந்து ரிக்வயர்ட் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் ஸ்டேப்லர் பண்ணிடுறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி புக் மாதிரி ஆயிடுச்சு. உங்ககிட்ட நிறையா பொட்டு இருந்துச்சுன்னா நிறையா பேப்பர்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ கம்மியாக தான் இருக்குது. இப்போ அந்த அட்டையிலேருந்து இந்த ஸ்டிக்கர் பொட்டை வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புக்கில் வந்து நான் ஸ்டேப்லர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். கேரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேப்பிள் பண்ணிக்கிறேன். பேக் சைட் கூட நீங்கள் ஸ்டேப்பிள் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து சும்மா இப்போ வந்து சிங்கிள் சைட்ஸ் மட்டும் நான் ஸ்டேப்பிள் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி எவ்வளோ பொட்டு இருக்கோ அவ்வளோவுமே நம்ம ஸ்டேப்பிள் பண்ணி வச்சுக்கலாம். எந்த கலரில் வேணுமோ நம்மளுக்கு இந்த ஒரு புக் எடுத்தால் போதும். ரெடி ஆகுறப்போ ஈஸியாக இருக்கும் பொட்டு செலக்ட் பண்ணுறக்கு. மேலே நான் சும்மா பிந்தி புக்குன்னு எழுதி வச்சுக்கிறேன். நம்ம ரெடி ஆகுறப்போ இந்த ஒரு புக் எடுத்தால் போதும். எந்த பொட்டு வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். ட்ராவல் எங்காச்சும் பண்ணுறோன்னா கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொட்டெல்லாம் இந்த நோட் புக்கில் மாதிரி ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த அட்டையெல்லாம் வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அட்டை நான் இங்கே வந்து ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ ஒரு ரீஆர்கனைசராக மாற்றலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
இப்போ இங்கே நான் ரெண்டு அட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கரெக்டாக ஸ்டேப்பிள் பண்ணிக்க போகிறேன். ஃபுல்லாமே ஒரு சைடு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி ஸ்டேப்பிள் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சைட்ஸையும் ஸ்டேப்பிள் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி ஸ்டேப்பிள் பண்ணுறப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு ஸ்லாட் ஸ்லாட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு சூப்பராக யூஸ் பண்ணலாம், ஒரு ரீஆர்கனைசராக. இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னா நம்ம கார்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு, கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ அட்டை இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் ஸ்டேப்பிள் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட இப்போ மூணு தான் இருக்குது டோட்டலாக. ஸோ நான் மூணு ஸ்டேப்பிள் பண்ணிவிட்டு நான் மூணு கார்ட் ஸ்லாட் வைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் நம்ம கார்ட்ஸ் வச்சுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு கார்டு வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கேரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக காசு செலவு பண்ணி வாங்க தேவையில்லை. இது வேணும்னா நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். நான் இங்கே சும்மா அப்படியே தான் வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் நீட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா சுற்றி கவர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் வந்து மூணு கார்டு வச்சுருக்கேன். ஸோ மூணு அட்டை தான் என்கிட்ட இருக்கனால இந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் இன்னைக்கு கூட செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் இருக்கும் நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே. ஸோ இந்த மாதிரி பாக்ஸை வந்து தூக்கி போடாமல் நம்ம இதை வந்து Reuse பண்ணலாம். இந்த மாதிரி க்ளோஸ்டாக இருக்க பாக்ஸாக இருக்கிறப்போ நம்மளுக்கு Reuse பண்ணுறதுக்கு ரொம்பவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நான் ஒரு கிஃப்ட் ரேப்பர் எடுத்து இதை ஃபுல்லாமே கவர் பண்ணிக்கிறேன். ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் ஃபுல்லாமே கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கவர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சோப் பாக்ஸ்ன்னு யாராலுமே நம்ப முடியாது, அந்த மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் எது வேணுமோ. இந்த மாதிரி இருக்க க்ளோஸ்டான பாக்ஸ்னால் அதை தூக்கி போடாமல் நம்ம Reuse பண்ணிக்கலாம். கவர் பண்ணாமையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் கவர் பண்ணி யூஸ் பண்ணுறப்போ இது வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்னே தெரியாது. இங்கே வந்து நான் நெயில் பாலிஷ் தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்க கலர்ஸ் எல்லாமே வச்சுட்டு நம்மளுக்கு நெயில் பெயிண்ட் அடிக்கிறப்போ எந்த கலர் வேணுமோ இதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தால் போதும் நம்ம ஃபுல்லாமே நெயில் பாலிஷ் அடிக்க. இல்லாட்டி நீங்கள் கிளிப்ஸ் கூட இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி மெடிசன் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காக. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட சோப் பாக்ஸ் இருந்தனால நான் அதில் ஸ்டோர் பண்ணி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு எது மாதிரி பாக்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே ரெண்டு தீப்பெட்டி எடுத்திருக்கேன். ஸோ காலி தீப்பெட்டி பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி Reuse பண்ணலாம். ஸோ எவ்வளோ மேட்ச் பாக்ஸ் இருக்கோ அவ்வளோ வேணாலும் நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் உங்கள் சும்மா உங்களுக்கு ரெண்டு ஸ்டிக் பண்ணி காட்டியிருக்கேன். இப்படி புஷ் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து தீப்பெட்டின்னு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கிஃப்ட் ரேப்பர் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கவர் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அப்படி கூட விட்டுடலாம், இல்லாட்டி பெயிண்ட் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபெவிஸ்டிக் வச்சே நான் ஃபுல்லாமே ஸ்டிக் பண்ணிடுறேன். ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் பார்க்கவே இந்த மாதிரி தான் அழகாக இருக்கும். ஸோ இப்படி புஷ் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வேணும்னா ஏதாச்சும் பீட்ஸ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆனால் ஜஸ்ட் நம்ம புஷ் பண்ணாலே இது வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும் நம்மளுக்கு. இதில் வந்து நான் டிக்டாக் கிளிப் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டிக்டாக் கிளிப், அதுக்கப்புறம் பின்னூசி, சேஃப்டி பின், இந்த மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதை வந்து இதில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்க்குறக்கும் ரொம்பவே ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்த tips எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான organizers ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதில் உங்களுக்கு எந்த டிப் ரொம்பவே பிடிச்சதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.